கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு வேத வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். என்னன்னு கேட்டால், எண்ணிலடங்காத கிறிஸ்தவ மக்கள், உலக மக்களை விட்டுருங்க, எண்ணிலடங்காத கிறிஸ்தவ மக்கள் நாங்கள் இயேசுவை போல வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி. பைபிள் சொல்லுது, இயேசு பாவம் செய்யாதவராய் வாழ்ந்தார், அது எங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நாங்கள் பாவம் செய்யாதவர்களாய் வாழ முடியுமா? பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து வாழ்கிறோம். நாங்கள் பாவமே செய்யாமல் வாழ முடியும் அப்படின்னா எப்படி வாழ்வது? உதாரணமாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து முப்பத்தி மூன்றரை வருடம் வாழ்ந்திருக்காரு, நமக்கு ரோல் மாடலாக. அழகா எபிரேயர் புஸ்தகத்தில் ஒரு வசனம் நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்க ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். எபிரேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டுள்ளது: நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அப்போ இதிலிருந்து ஒரு விஷயம் என்னென்னா, இயேசு கிறிஸ்து நம்மை போலவே எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார் என்பதை வேதாகமே நிரூபணமாக நமக்கு சொல்கிறார். எல்லா விதம் என்றால் எல்லா விதம் தான். பசியால் சோதிக்கப்பட்டாரா? ஆம், பசியால் சோதிக்கப்பட்டார். தாகத்தால் சோதிக்கப்பட்டாரா? ஆம், தாகத்தால் சோதிக்கப்பட்டார். ஒரு அழகிய பெண் அவருடைய பாதத்தை தொடும்போது சோதிக்கப்பட்டாரா? ஆம், சோதிக்கப்பட்டார். வறுமையில் சோதிக்கப்பட்டாரா? சோதிக்கப்பட்டார். அதே போல் சகோதரர்களால் ஏற்பட்ட நெருக்கத்தில் சோதிக்கப்பட்டாரா? ஆம், சோதிக்கப்பட்டார். கூட இருந்த நண்பர்களால் சோதிக்கப்பட்டாரா? ஆம், சோதிக்கப்பட்டார். சொந்த ஊர்க்காரங்களால் சோதிக்கப்பட்டாரா? ஆம், சோதிக்கப்பட்டார். அன்றாடம் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அவருக்கு வந்தது. ஆனால் சோதிக்கப்பட்டார். ஆனால் அதிலிருந்து அவர் பாவம் செய்யாதவராய் வாழ்ந்தார் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. அப்போ நித்தமும் நாம் அவர் சந்தித்த பிரச்சனைகளைத்தான் இங்கு சந்திக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கும் சகோதரர்கள் பிரச்சனை உண்டு, நமக்கும் சொந்தக்காரங்கள் பிரச்சனை உண்டு, நமக்கும் ஊர்க்காரங்கள் பிரச்சனை உண்டு, எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் பிரச்சனை உண்டு. நாம் சாப்பாட்டுக்கு பிரச்சனை உண்டு, வேலைக்கு பிரச்சனை உண்டு, அனைத்துக்கும் பிரச்சனை உண்டு. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள்லையும் நாம் எப்படி நிதானமாக ஜீசஸ் கிறிஸ்து போல் அதை கடந்து போகிறோமா அப்படின்னா நாம் பாவம் செய்து விடுகிறோம். ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. எப்படி பாவம் செய்யாதவராய் அவர் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு நல்லா விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர், அதாவது ஒரு கிரிக்கெட் பிளேயர்னு வச்சுங்களேன். இந்த கிரிக்கெட் பிளேயர் வந்து நல்ல மட்டை வீசக்கூடிய நபராக இருக்கிறார். இப்போ அவர் ஸ்டார்டிங்கில் விளையாட கிரவுண்டுக்கு வந்து விளையாடும்போது அவருக்கு எதிர் திசையில் பந்து போட்டுட்ருக்கிறவர் பந்து போட போட அவர் அடிச்சுட்டே இருக்கார் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பந்து வீசுகிறவருக்கு ஒரு எண்ணம் வரும். என்ன வரும்னா, இவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், இவரை வந்து எப்படியாவது நம்ம வந்து கோபம் ஊட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த பந்தை வீச வரும்போது அவரோட ஆக்சன்ஸ் வேறு மாதிரி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி பண்ணும்போது அந்த பேட்ஸ்மேனுக்கு அந்த பவுலரை பார்க்கும்போது பயங்கரமான கோவம் வந்துடும். இவன் நம்மளை இப்படி நக்கல் பண்ணுறான், இவன் பாலை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கணும் அப்படின்னு நினைப்பார். அப்படி வெளுக்கணும்னு நினைக்கும் போது அவர் அவுட் ஆயிடுவார். அப்போ என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் எங்க நிதானமாக வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவனை டிஸ்டர்ப் பண்ணாவே அவன் பாவம் செஞ்சிருவான். ஸோ இப்போ அந்த பிளேயர் நல்லா ஆடிக்கிட்டு இருக்கும்போது பவுலர் டிஸ்டர்ப் பண்ணால் அவர் அவுட் ஆயிடுவார். இது போல தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணிட்டு காலையில் வெளியில் போகும்போது என்ன செய்வோம், ஆண்டவரே இன்றைக்கி நான் உமக்கு பிரியமாக வாழணும் ஆண்டவரே, நான் பாவமே செய்யக்கூடாது ஆண்டவரே அப்படி நம்ம வெளியில் கடந்து போகும்போது அப்போ தான் நம்ம சொந்தக்காரன் ரெண்டு பேர் வீட்டுக்கு வருவான், நம்ம சகோதரர் ரெண்டு பேர் வீட்டுக்கு வருவான், நம்ம நண்பர் ரெண்டு பேர் வீட்டுக்கு வருவான், இல்லை நம்மளை எதிர்ச்சியாக வெளியில் வேலை பார்க்குற இடத்துல சந்திப்பாங்க. எதையெல்லாம் நம்ம வெறுக்கணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நம்ம மூடை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க, நம்மளை தொந்தரவு பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம அவங்களுடைய ஈர்ப்புக்கு நம்ம எசைஞ்சு போயிட்டோம்னா பாவம் பண்ணிடுவோம். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை சார்ந்து வாழும்போது இந்த உலகத்தால் நம்ம டிஸ்டர்ப் ஆகாமல் கடந்து போயிட்டோம்னா வெற்றியுள்ள வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். அது ஜீசஸ் கிறிஸ்து அதைத்தான் வந்து பண்ணார். இதை பாருப்பா, பிசாசு வச்சு பிசாசை துரத்திட்டு இருக்கான்னு ஒருத்தன் சொன்னான். அவர் டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. அவனை திரும்பி பார்த்து, ஏன்டா என்னை பார்த்து என்னடா பேசிகிட்டு இருக்க, சீசர்கள்லாம் சண்டைக்கு போங்கடா அப்படின்னு சொல்லியெல்லாம் கிளப்பிலாம் விடலை. அவர் டிஸ்டர்பே ஆகலை. இன்னொருத்தவன் பேர் புகழுக்காண்டி நீ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க சகோதரர்களே சொன்னாங்க. யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் முப்பது வருடத்துக்கு மேலே என்னை குடும்பத்திலே நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னடானா நான் பேர் புகழுக்காக வேலை பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, மனசாட்சி இருக்காடா, நான் உங்களோட சண்டைக்கு போகல. நீங்கள் அவர் அவர் நடந்து போகும்போது அவருக்கு என்ன இன்சிடெண்ட் வந்தாலும் அவ அவருடைய மைண்டில் பிதாவுடைய எண்ணங்கள் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர எந்த மனிதனும் அவரை தொந்தரவு செய்ய முடியாது, அவரோட மூடை டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. அதனால தான் அவர் இந்த உலகத்தில் பாவத்தை ஜெயிக்கிற மனிதனாய் வாழ்ந்தார். நாம் ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் மைண்டில் ஏற்றிக்கிறோம், உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், பலவீனம் ஆயிரும். அவங்களுக்கு நம்மளுக்கு எதிராக யாராவது ஒருத்தவங்க பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக பத்து நம்ம பேச ஆரம்பிச்சிடும், நம்ம டிஸ்டர்ப் ஆயிரும், நம்ம பாவம் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடந்து போகக்கூடிய சூழலில் நம்ம மைண்டில் ஏற்றாமல் அதையெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவரே இதெல்லாம் நீர் பார்த்து கொள்ளும், எனக்கு நீங்கள் அதிலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணி அப்படியே கடந்து போக ஆரம்பித்தோம்னா இயேசு கிறிஸ்து போல் நம்மளும் இந்த பூமியில் பாவம் இல்லாதவர்களை வாழ முடியும் அப்படிங்கிறது வேதம் சொல்லக்கூடிய சவாலான வார்த்தை. நம்மை குறித்து பலவீனங்களை குறித்து பரிதவிக்கக்கூடாத பிரதான ஆசாரி நமக்கு இல்லை. நம்மை போல பல விதத்தில் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு பாவமே செய்யாத பிரதான ஆசாரியாக தான் நமக்கு துணையாக இருக்கிறார். அதனால நாமும் அவரை போல வாழ முடியும் என்பதில் நூறு சதவீதமாக நம்பிக்கை, பாவத்தை ஜெயமெடுக்கிற வாழ்க்கை வாழ முடியுங்கிறதுல நம்பிக்கை வந்து விட்டுறவே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் டிஸ்டர்ப் ஆகாமல், இந்த உலகத்தால் நீங்கள் கரைப்படாமல், இந்த உலகத்தை நீங்கள் உள்ள மைண்டில் ஏற்றாமல், அது உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வெளியிலே வச்சு நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து போல ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். போல யோவான் எட்டு நாற்பத்தாறில் இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதை நம்ம வாசிப்போம். என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? இந்த வார்த்தையை நம்ம இந்த உலகத்தை பார்த்து சொல்ல முடியும் என்றால் நாமும் இயேசு கிறிஸ்துடைய சீடர்களாய், இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளாய் நாம் இந்த பூமியில் வாழுவோம். நிச்சயம் நம் எல்லாரையும் பரிசுத்த ஆவியானவர் இங்கு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து தேவனிடத்தில் பயணம் பண்ணுவோம். தேவன் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.